அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆஹா மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருக்கேயா இன்றைக்கி பரவாயில்ல நாளைக்கு ரெட் அலர்ட் என்ன நடக்க போகுதோ பான வருஷம் மெக்ஜாம் புயல் வந்து எல்லாத்தையும் ஜாம் பண்ணிட்டு போச்சு இந்த வாட்டி புயல் வருமா இல்லை கனமழை வருமானு தெரியலையே ஆஹா வருஷா வருஷம் ஏதாவது ஒரு மலைக்கிட்டையோ இல்லை புயல்கிட்டேயோ மாற்றுறது வழக்கமாக போச்சேய்யா ம் நல்ல வேலை எவ்வளோ மலை இருந்தாலும் இன்னும் கரண்ட்டு போகலை கடவுளே கரண்ட்டு போயிடக்கூடாதுப்பா என்ன நீ தூங்காமல் ஏதோ தனியாகவே பேணாற்றிக்கிட்டுருக்க அதுவே அப்போ பேஞ்சிக்கிட்டு இருக்கிற மலையை நினச்சேன் அதுதான் புலம்பிக்கிட்டே நிற்கிறேன் மழையை பற்றி தான் எல்லாத்துலேயும் சொல்லிட்டாங்கல்ல அப்புறம் என்ன நீ புலம்பிக்கிட்டு இருக்க முதல்ல லைட் ஆஃப் பண்ணிவிட்டு போய் தூங்கு எனக்கு தூக்கம் வருது சரி லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குவோம் விடிஞ்சு எழுந்திரிச்சு பார்ப்போம் எவ்வளோ மழை பேஞ்சிருக்கு எவ்வளோ தண்ணி ஏறி இருக்குன்னு ஆனால் சொன்ன மாதிரி முதல்ல லைட் ஆஃப் பண்ணிவிட்டு படுப்போம் ஆஹா நாம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏபிளையே ஆஃப் பண்ணிட்டாங்கலையா ஆஃப் பண்ணிட்டுல போய் படு நான் எங்கப்பா ஆஃப் பண்ணேன் கரண்ட்டு போயிடுச்சுப்பா எந்த பக்கமாக போச்சு கரண்ட்டு எந்த பக்கம் போனிச்ச நீதானே தானே கரண்ட் போச்சுன்னு சொன்ன அதான் கேட்டேன் ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறான் அப்படியே மடக்கிறானே ஏவா ஏதோ ஒரு பக்கம் போச்சு ஆளை உடுப்பா ஒரு பக்கம் விடாத மழை பெய்யுது மறுபக்கம் இவனோட லொல்லு தாங்க முடியல தவா நான் போய் படுக்கிறேன் ஆ நான் ஏன் இருட்டுன்னு கேட்டதுக்கு நீ என்ன பதில் சொன்ன தவா கரண்ட் போச்சுன்னு சொன்னேன் கரண்ட்டுங்கிறது என்ன மொழி ஆஹா நடுவுராத்திர மொழியை பற்றி எல்லாம் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கானையா ஏப்ப இது தெரியாத இங்கிலீஷு அப்போ போயிடுச்சுங்கிறது இது தமிழ் வார்த்தைப்பா இங்கிலீஷ் கரண்டு தமிழில் எப்படி போவோம் ஓட்டாயா கேட்டு இவனுக்கு கேள்வி கேட்குற சக்தியை கொடுத்த கடவுள் எனக்கு அதுக்கு பதில் சொல்கிற சக்தியையும் கொடுத்துருக்க கூடாதா ஏப்பா இங்கிலீஷ் கரண்டு தமிழில் எப்படி போச்சுன்னு நீ தான் சொல்ல அரையிற நான் உன்ன கேள்வி கேட்டால் நீ என்ன கேள்வி கேட்குறியா இல்லைன்னு சொல்கிற மாதிரி தானேப்பா நானும் சொன்னேன் இதில் என்னையா தப்பு இருக்குது பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் எப்படி சரியாக இருக்கும் ஒன்று மின்தடைன்னு சொல்லியிருக்கணும் இல்லைன்னா பவர் கட்டுன்னு சொல்லியிருக்கணும் ரெண்டும் கட்ட அந்தனா பதில் சொன்னால் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும் எப்பா ஏற்றுக்க முடியலனா விட்டுறேன்ப்பா அதை எப்படி விட முடியும் ஆஹா நாடே மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு இவன் என்ன நடு ராத்திரியில நடு வீட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கானையா தூக்கம் வேற கண்ணை சுற்றுதே எப்பா தூக்கம் வருதுப்பா ரெண்டும் கட்டம் பேசிட்டு பேசிவிட்டு உனக்கு தூக்கம் வேற வருதா ம் நீ பண்ணின தப்புக்கு தண்டனை என்ன தெரியுமா இன்னைக்கு விடியத வரைக்கும் நீ முழிச்சுக்கிட்டே இருக்கணும் ஒரு வழியா விடிஞ்சிருச்சு ஆஹா அவன் மட்டும் நல்லா தூங்கி எந்திரிச்சு வர்றான் ஐயா இப்ப போய் படு ஆஹா அவன் படுக்க சொன்னதும் பவரும் வந்துருச்சு ஐயா நார பய பவர் ராத்திரி எதுக்கு போச்சு விடிஞ்சதும் எதுக்கு வந்துச்சு சரி போய் படுப்போம் ஆஹா மழை தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சு ஐயா கரண்ட் தான் நம்மளை தூங்க விடாம பண்ணிச்சுன்னா இப்போ மழையும் நம்மளை தூங்க விடாம பண்ணிடுச்சு ஐயா ஆமா நொல்லுக்கு இந்த மலையே பரவாயில்லை ஆமா